நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய அனைத்து பாடப்பிரிவு ஆசிரியர்களுக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய டாபிக்னா psychology, education, GK, Tamil eligibility test. இதற்கு நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக 175 தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் வருகின்ற ஜனவரி 3ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு ஆரம்பிக்கிறோம். சோ இந்த டெஸ்ட் பேஜினுடைய சிறப்பு அம்சம் சொல்லும் போது உங்களுக்கு question bank, study material, online material எல்லாமே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி அதை நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு அதுல இருந்து நீங்க தேர்வு எழுதக்கூடிய ஒரு ஆப்ஷன் ஆனது உங்களுக்கு நம்ம கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இதுல மெட்டீரியலுடைய பிடிஎஃப் உங்களுக்கு கொடுக்குறோம், அதே மாதிரி புத்தகமாகவும் உங்களுக்கு கொடுக்குறோம். அதே போல வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டின் அண்ட் ஆன்சரோட பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன்லயே இருக்கும். நீங்க பிரிண்ட் அவுட் எடுத்துக்கிட முடியாது. ஆன்லைன்ல உங்களுடைய ஃப்ரீ டைம்ல அதை ஓபன் பண்ணி நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பையும் அதுல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கி கொடுத்துருக்கோம். முந்தைய ஆண்டு வினா விடைகளையும் அதுல நம்ம ஆட் பண்ணியிருப்பது சிறப்பு. சோ இதுல நிறைய ஆசிரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒன் பை ஒன்னா இணைந்து கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இது வரைக்கும் ஆசிரியர்களை நம்ம இணைச்சிட்டு இருக்கோம். யாராவது விட்டு போயிருந்தீங்கன்னா உங்களுடைய பெயரை கொடுத்து நீங்க என்ன செஞ்சுக்கலாம், இந்த தேர்வுக்கு நான் கட்டணம் செலுத்தி இருக்கிறேங்கிற பட்சத்துல நீங்க இணைஞ்சுக்கலாம். சோ உங்களுடைய தேர்வுகள் ப்ராசஸ் எல்லாமே நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல தான் நம்ம கொடுக்க போறோம். சோ நம்மளுடைய மொபைல் ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. பிளே ஸ்டோர்ல போய் சுபி லெஜெண்டரி எஜுகேஷன் டைப் பண்ணி பண்ணிக்கலாம். நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம் லிங்க். நீங்க இன்ஸ்டால் பண்ணிட்டு கீழே பாத்தீங்கன்னா பேஜஸ்ன்னு இருக்கும். ஸோ அந்த பேஜஸை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா நீங்க ஆட் ஆயிருந்தீங்கன்னா PGTRB psychology 175 test குரூப்னு உங்களுக்கு விசிபிள் ஆகும். நீங்க ஆட் ஆகலைன்னா ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிட்டு உங்களுடைய நம்பரை, மொபைல் நம்பரை எனக்கு வாட்ஸ்அப்ல கொடுத்துட்டீங்கன்னா நான் என்ன செஞ்சிருவேன், உங்களை ஆட் பண்ணிடுவேன். அதற்கு பிறகு இந்த குரூப் விசிபிள் ஆக இதுல போய் நீங்க தேர்வு எல்லாமே எழுதிக்கலாம். இன்றைய தகவலானது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த PGTRB எக்ஸாமிற்கு நம்ம பயிற்சி வகுப்பு கொடுக்குறோம். ஸோ அந்த பயிற்சி வகுப்பு அது மட்டும் இல்லாம நம்மளுடைய சுபி குழுவுல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், question bank, study material provide பண்ணிருக்கோம். அதை நீங்க ஸ்டடி மெட்டீரியல்ங்கிற ஃபோல்டர்ல போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ முதல் சைக்காலஜிக்கான மெட்டீரியல் நம்ம இங்க கொடுத்துருக்கோம், சரிங்களா? சைக்காலஜில வந்து பாத்தீங்கன்னா நம்ம டோட்டலா உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கோம், 547 பக்கங்களை உள்ளடக்கிய கையேடானது சைக்காலஜிக்கு எல்லா தகவல்களையுமே உள்ளடக்கி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த மெட்டீரியலை தயார் பண்ணியிருக்கோம். ஸோ இதை அப்படியே நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். இது நம்முடைய சுபிக்குழுவினுடைய மெட்டீரியலாக நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ சைக்காலஜியை தொடர்ந்து அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஜிகேக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு நம்ம மெட்டீரியல் கொடுத்துட்டு இலக்கணத்திற்கு ஒரு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு 4000 வினாக்களை உள்ளடக்கிய கொஸ்டின் பேங்க் ப்ரொவைட் பண்ணிருக்கோம்.
இனி சைக்காலஜிக்கு இதே மாதிரி 15,000 வினாக்களை உள்ளடக்கிய கொஸ்டின் பேங்க் உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ண போறோம். ஸோ அது போக உங்களுக்கு ஜிகேக்கும் உங்களுக்கு கொஸ்டின் பேங்க் நம்ம ப்ரொவைட் பண்ண போறோம். ஸோ இது அப்படியே உங்களுடைய ஃப்ரீ டைம்ல நீங்க படித்துக் கொள்வதற்கு ஏதுவாக இந்த கொஸ்டின் பேங்கை அடுத்து உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருவோம், அப்லோட் பண்ணி கொடுத்துருவோம். மிக முக்கியமாக இதுவரைக்கும் டிஆர்பி நடத்தி இருக்கக்கூடிய முந்தைய ஆண்டு வினா விடைகளையுமே இதுல நம்ம உங்களுக்கு என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். சைக்காலஜி எஜுகேஷன் ஜிகேல 20 மதிப்பெண் பெறுவதற்கான வழிமுறையானது இங்கே உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருவோம், உருவாக்கி கொடுத்துருவோம். ஸோ இது போக நம்ம மெட்டீரியலுடைய பிடிஎஃப், ஏன்னா இதை ஃபுல்லா நீங்க ஆன்லைன்ல தான் ப்ரிப்பரேஷன் பண்ண முடியும். அப்போ மெட்டீரியலுடைய பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிரிண்ட் அவுட் எடுத்து படிச்சு தேர்வு எழுதுவதற்கு அதுக்கு ஒரு மெட்டீரியல் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த மெட்டீரியலோடைய பிடிஎஃப் ஆல்ரெடி எல்லாத்துக்கும் வாட்ஸ்அப்ல கொடுத்துட்டு இருக்கோம். இருந்தாலும் இந்த டெஸ்ட் குரூப்ல நீங்க மொபைல் ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணி இந்த குரூப்ல ஆட் ஆயிட்டு கீழே பாத்தீங்கன்னா ஹோம் பேஜஸ் ஸ்டோர், அதே மாதிரி சாட் ப்ரொஃபைல்னு இருக்கும். அந்த சார்ட்டை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப் மாதிரியே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருப்பாங்க, சைக்காலஜி 175 டெஸ்ட் குரூப்னு ஒரு குரூப் விசிபிள் ஆகும். அந்த குரூப்ல தான் எக்ஸாமோட detail, question and answer PDF, மெட்டீரியலுடைய PDF, நீங்க அடுத்து என்னென்ன படிக்கணும் அதனுடைய பிடிஎஃப் ஃபுல்லா அதுல நம்ம கொடுத்துருவோம், இன்று நம்ம கொடுத்துருவோம். சோ இதற்கு அடுத்து இணையக்கூடிய ஆசிரியர்களுக்கும் அது கிடைச்சிரும். ஆல்ரெடி அந்த குரூப்ல இருக்கும், நீங்க எடுத்துக்கலாம். அந்த அளவிற்கு நம்ம என்ன செஞ்சிடும், உங்களுக்கான கொஸ்டின் பேங்க் நம்ம கிரியேட் பண்ணி அப்லோட் பண்ணிடுவோம். மெட்டீரியல் கொடுத்துருக்குறோம். ஸோ இதை அப்படியே நீங்க எக்ஸாமுக்கு இப்ப இருந்தே தயாராகிக்கோங்க. ஷெடியூலும் இந்த பகுதியில நான் உங்களுக்கு என்ன செஞ்சுறேன், ஷெடியூலையும் கொடுத்துறேன். ஆசிரியர்கள் முழுமையாக இதை பயன்படுத்துங்க. ஸோ இது போக ஓரிரு நாட்கள சாம்பிள் டெஸ்ட் நம்ம ஆரம்பிச்சிருவோம். எப்படி நீங்க ஆன்லைன்ல தேர்வு எழுதணும் அந்த சாம்பிள் டெஸ்டையும் நம்ம கொடுத்துட்டு அடுத்து 3ஆம் தேதியில இருந்து பாடத்திட்டத்தின் அடிப்படையில தேர்வுக்குள்ள போறோம். ஆசிரியர்கள் உங்களுடைய தேவைங்கிற பட்சத்துல சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. சோ இதுல வேற ஏதேனும் சந்தேகங்கள், ஏன்னா கிட்டத்தட்ட இந்த சைக்காலஜில ஒரு 20 மதிப்பெண்ணாச்சும் நம்ம எடுக்கணும் என்பதற்கு இணையாக எல்லா தகவல்களையுமே கடைசியில ஒன்லைன் நம்ம கொடுத்துருக்கோம். இறுதியில எக்ஸாமுக்கு போகும்போது இதை மட்டும் வாசிச்சுட்டு போங்க, அந்த மெட்டீரியலும் நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம். சோ அதுவுமே அடுத்து உங்களுக்கு பிராக்டிஸ்ல கொடுத்து உங்களுக்கு எல்லாமே உங்க கையில கிடைச்சிரும். படிக்க வேண்டியது, தேர்வு எழுத வேண்டியது மட்டும்தான் உங்களுடைய பணியாக இருக்கும். அந்த அளவிற்கு ஒவ்வொரு தகவல்களையும் நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக உருவாக்கிட்டு இருக்கோம். ஆசிரியர்கள் முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. சோ இதுல வேற ஏதேனும் சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.